திருச்செந்தூர் அருகே ஆறுமுகநேரியில் 500க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள ஆறுமுகநேரியில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாஜக சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனை கூட்டம் மற்றும் உறுப்பினர்கள் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடி பாஜக மாவட்ட தலைவர் சித்தாரங்கன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாஜக மாநில OBC அணி துணைத் தலைவர்கள் KRM Radhakrishnan, விவேகம் ரமேஷ், தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சிவமுருகன் ஆதித்தன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்காக பணியாற்றுவது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டனர்.